முல்லை சக்தி அவர்கள் இயக்கத்தின் பெயரை திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் செங்காத மலர் பூத்து குழுங்குகின்ற கார்த்திகை மாதம் நாலாம் நாளில் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் ஆண்டு இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் காஞ்சிபுரம் மாவட்டம் சாளுக்கியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் இடையே ஏற்பட்ட அந்த போர் முனையில் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கின்ற மணிமங்கலம் இருந்து புறப்பட்டு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் பயணமாகி இங்கே இருக்கின்ற வங்காள விரிகுடாவில் இந்த முகத்தராவி முகத்துவாரத்தில் கலக்கின்ற அடையாறு ஆட்டங்கரை ஓரம் ரஷ்யாவில் மாவீரர் லெலின் தலைமையில் சர்வதிகார புரட்சி வெற்றி பெற்று சர்வத பாட்டாளி வர்க்க சர்வ சர்வதிகாரம் வெற்றி பெற்று மாவீரர் லெலின் தலைமையில் ஒரு புத்தாட்சி மலர்ந்த மாதத்தில் எங்கள் இதயத்தில் வரித்துக் கொண்டிருக்கின்ற மாவீர தலகம் பிரபாகரன் அவர்கள் பிறந்த நவம்பர் மாதத்தில் ஏறக்குரிய நானூறு நானூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான உலகத்திலேயே பழமையான ஆலம்பரம் அமைந்திருக்கின்ற அந்த ஆட்டங்கரம் படி படைகள் ஓரம் இந்த நிகழ்ச்சியை நாங்கள் முத்தமிழ் பேரவையில் வடிவமைத்து நடத்தி கொண்டிருக்கின்றோம் இன்னும் சற்று நேரத்தில் ஐயா திருப்பூரார் அவர்கள் என்ன பெயர் என்பதை அறிவிக்க இருக்கிறார் அது பதினைந்து பேர் கொண்ட குழுதான் தான் ஆனால் புலவர் சவந்தியப்பன் அவருடைய தலைமையிலான குழு அந்த பெயரை சற்று முன்பாக ஐயா திருப்பூராரிடம் அறிவித்திருக்கிறது எனக்கே தெரியாது தான் தெரிஞ்சுக்கொள்ள ஆவலோடு இருக்கிறேன் உங்களைப் போன்று எனவே அந்த பெயரை அறிவிக்கிருக்கின்றீர்கள் நாங்கள் வாழ்நாள் கடமைப்பட்டிருக்கின்றோம் உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு தலைவனை பின்னால் என்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு விருப்ப இல்லாமல் சமரசம் இல்லாமல் ஈடுபாட்டுடன் அந்த தலைவனுக்கு நான் ஒரு மெய்காப்பலனை போல் நான் இருந்தவன் தன் மகன் அரசியல் படுத்தப்படாத ஜனநாயகப்படுத்தப்படாத வலதுசாரி கார்பரேட் சிந்தனை கொண்ட துரைக்காக என்னை ஒரு துரோகப் துரோகப்பழியை சுமத்திவிட்டு என்னை இயக்கத்திலிருந்து தூக்கி எறிந்தார் மடி என்ன காத்து நின்றவர்கள் நீங்கள் உங்களுக்கு நாங்கள் ண்டிகளப்பட்டிருக்கின்றோம் ஜூலை எட்டாம் தேதி நேர்காணல் அவரிடம் சகோதரி நடத்திய போது அவரும் இங்கே வந்திருக்கிறார் உங்கள் தோளோடு தோல் நின்று பணியாற்றியவர் என்று அவர் சொல்லி முடிப்பதற்கு முன்பாக என்னையா தலைவர் பிரபாகரன் தோளோடு தோள் நின்று மாத்தையா பணியாற்றவில்லையா அவரே அவருக்கு துரோகம் செய்யலையா அதுபோல் மல்லை சத்தியா எனக்கு துரோகம் செய்து விட்டார் என்று அந்த தலைவன் தன்னுடைய இதயத்தை கீழே இறக்கி வைத்துவிட்டு சொன்னபோது நான் உடைந்து சிதறி அழுதினேன் இப்பேற்பட்ட ஒரு கொடும் வழியை என் ஏன் சுமத்தினார் என்று நான் ஐந்து நாட்களாக நான் சிந்தித்தேன் ஆனால் நாடு கடந்து எனக்கு வந்த செய்திகள் என்னை மகிழ்ச்சி பெற செய்தது நீ அப்படிப்பட்டவன் அல்ல பொட்டமான் சூசையை போன்று எங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கின்றவன் என்று அந்த கடிதத்தில் அவர்கள் எழுதி அனுப்பினார் அதற்கு பின்பாகத்தான் கடந்த மாதம் ஐநா மன்றத்தின் ஜெனிவா மனித உரிமை ஆணையத்தில் அந்த மக்களுக்கு தனித்தமிழ்நாடு பொது வாக்கெடுப்பின் மூலமாக அமைந்திட வேண்டும் என்று அவர்கள் என்னை அழைத்து பேச வைத்தார்கள் என்று சொன்னால் தலைவர் மைக்கோபர்கள் சாற்றி குற்றச்சாட்டு பொய் என்பதை உலகம் உணர்ந்திருக்கிறது எனக்காக அந்த ஐந்து நாட்கள் எனக்காக வாதாடிய நம்முடைய ஊடகவியலாளர்கள் அரசு விமர்சகர்கள் பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்கள் என் தரப்பு நியாயத்தை எடுத்துச் சொன்னீர்கள் அதற்காக நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம் ஒரு மிகப்பெரிய சுமையை சுமக்க வேண்டிய ஒரு துர்பாக்கிய நிலைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம் காலம் முழுவதும் கடந்துடலாம் என்று கேட்டபோது கூட இல்லை எனக்கான ஒரு பெரிய மைலேஜ் அவர் கொடுத்திருக்கிறார் ஒரு அரசியல் நெடிய பயணத்தை எனக்கு கொடுத்திருக்கிறாரு இன்றைய காலங்களை அவருக்குடனே நான் கழிச்சு போய்ட்டு போறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மே இருபத்தி ரெண்டாம் தேதி அவரை சந்தித்து பேசுகின்ற போது இயக்கத்துடைய இப்போ இருக்கிற தலைமை நிர்வாகிகளுடைய பெயர் பட்டியல் அறிவிக்கின்ற போது என்னுடைய பெயரை அதில் சொன்னார் நிச்சயமாக நான் ஏற்கின்ற நிலையில் இல்லை நான் இப்ப இருக்கிற இந்த மறுமலிசை முகாவில் சரியான சுமூகமான சூழல் இல்லை ஒரு குழு மனப்பான்மை உருவாகிவிட்டது உங்கள் மகன் வந்ததற்கு பின்னால் நான் செய்யாத குற்றச்சாட்டை எல்லாம் நான் செய்தேன் என்று உங்கள் பக்கத்தில் அமர்ந்திருக்கின்றவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் ஒரு கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டத்திற்கு கழகத்துடைய அமைத்தலைவர் தொழிற்சங்க சாசன மன்னன் திருப்புரார் வருகின்ற போது அவரை கனடாவிலிருந்து ஒரு உத்தரவு வருகிறது அவருடைய வாகனம் உள்ளே வரக்கூடாது கதவை கேட்டை இழுத்து மூடி அவரை வெளியேற்றுங்கள் என்று சொன்னபோது ஐயாவர்களும் அண்ணன் முத்திரத்தன் மகளும் நினைவு வாழ்கின்ற இனிய நண்பர் முராத் முகவரி அவர்களும் அழைத்து வந்த போது அவர் திருப்பி அனுப்பப்படுகிறார் நான் அப்பொழுதுதான் மாமல்லருக்கு வந்து வருகிறேன் என்னை அழைக்கிறார் எங்கள் ஐயா அவங்க அழைச்சிடுவாங்க அப்படின்னு இல்லைனா அங்கேருந்து வரேன் அப்படின்னு ஆனால் அன்று மாலையே அவர் பக்கத்தில் இருக்கிறவர்கள் சொன்னார் இல்லை அந்த வாகனத்தில் சத்தியாவும் இருந்ததாக சொல்கிறாங்க நான் அவரிடம் சொன்னேன் இதுபோல் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் உங்களிடம் வந்து கொண்டிருக்கிறது உண்மை இல்லாததை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் சொன்னபோது அவர் பொருட்டு நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன் என்று சொன்னார் அவசியம் நீங்கள் அப்படி கேட்கக்கூடாது ஆனால் இயக்கத்தின் அழகின்ற நிலைப்பாடுகளை தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொன்னேன் ஒரு மணித்து மே ஒரு மணிக்கு மேலாக எங்கள் இடையே கடுமையான தர்க்கங்களும் வாதங்களும் நடைபெற்றது இருதுவரையிலும் நான் கையெழுத்து போட மாட்டேன் என்று மறித்ததற்கு பின்னால் அந்த தலைவனுடைய கண்களின் கண்ணீர் என் கண்களிலிருந்தும் கண்ணீர் அந்த தலைவனுக்காக நான் அந்த சுமையை ஏற்க வேண்டிய கட்டாயத்தில் அவருக்கு நான் நான் ஒத்துக்கொண்டு உங்களுக்காக நான் கையெழுத்திடுகிறேன் என்று சொல்லி அந்த துணைப் அந்த பொறுப்புக்கு நான் கையெழுத்து போட்ட போது அண்ணன் ருத்ரன் அவர்களை அழைத்து வந்து எனக்காக அந்த வைப்புத் தொகை டெபாசிட் தொகையை அவர் தான் இருபத்தஞ்சாயிரம் கட்டி அதை செய்தார் அன்பு தலைவர் வைகோ அவர்களை இருபத்தோரு ஆண்டுகள் கட்சியுடைய துணை பொதுச் செயலாளர் ஆறு ஆண்டுகள் இளைஞரணி செயலாளர் ஏறக்குறைய ஏழு மாதங்கள் மாவட்ட துணைச் செயலாளர் நான்கு ஆண்டுகள் ஐந்து ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரக் கழகத்துடைய செயலாளர் ஐந்து ஆண்டுகள் மாமல்லபுரத்துடைய பேரூராட்சி மன்ற தலைவர் என்று நீங்கள் தந்த எல்லா படிகளையும் நான் செய்திருக்கிறேன் எப்படி உங்களுக்கு இந்த மனது வந்தது என் மீது இப்படி ஒரு அபாண்டமான பழியை சுமத்துவதற்கு நான் குற்றமற்றவன் என்பது உங்களுக்கு தெரியும் நான் உங்களுக்கு மிகுந்த விசுவாசத்தோடு இருந்தேன் என்பது உங்களுக்கு தெரியும் ஆனால் பேர் ஒரு கொடும்பழியை நீங்கள் என் மீது சுமத்திருக்கிறீர்கள் இந்த பழியிலிருந்து நான் சமவெளிக்கு வருவதற்கு ஒரு மிகப்பெரிய சவால்கள் இருந்தது ஆனால் அந்த ஒற்றை சொல் துரோகி என்ற அந்த ஒற்றை சொல் தான் இன்றைக்கு தலைநகர் சென்னையில் இப்பேற்பட்ட ஒரு எழுச்சியான ஒரு விழா நடைபெறுகிறது என்று சொன்னால் அண்ணன் தான் அடிக்கடி மேடையில் சொல்வார் ஒரு கண்ணீர் எப்பேற்பட்ட வலிமையை உருவாக்கி தந்திருக்கிறது என்று சொல்லுவார் ஷாஜகானுடைய கண்ணீர் தான் உலகத்தின் பேரதிசியங்கள் ஒன்றான தாஜ்மஹால் எழுந்து நின்றதை அண்ணன் மேடைதோறும் சொல்லுவார் அசோக சக்கரவர்த்தியுடைய கண்ணீர் தான் உலகத்தில் புத்த மதம் சென்று சேர்ந்தது என்று சொல்லுவார் சீதையின் கண்ணீர் தான் மகா மக ராமாயணம் உருவானது பாஞ்சாலியின் கண்ணீர் தான் மகாபாரத மண்டபம் எழுந்தது இப்படி தொடர்ச்சியாக சொல்லிக்கொண்டே வருவார் ஆனால் என்னுடைய கண்ணீருக்கும் இப்படிப்பட்ட ஒரு விளைவுகள் வரும் என்று நான் நினைக்கவில்லை ஆனால் வந்துவிட்டது இனி தூக்கி சொல்ல வேண்டிய சுடமையில் நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றோம் இதுவரையில் நீங்கள் எங்களுக்கு தந்திருக்கின்ற இந்த பேரா பேராதரவுக்கு நான் என்றாலும் நன்றிகடன் பட்டவர்களாக இருப்போம் தொடர்ச்சியாக நீங்கள் எங்களுக்கு நல்ல ஆலோசனை வழங்கிட வேண்டும் நாங்கள் எந்த திசையில் பயணிக்க வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும் நூற்றி ஒம்பது ஆண்டுகளுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி தலைநகர் சென்னையில் வேப்பேரியில் வழக்கறிஞர் எதராஜு அவருடைய எத்ராஜ் முதலாளருடைய வீட்டில் உருவாக்கப்பட்ட திராவிட இயக்கம் சர்பிடி தியாகராயர் டி எம் நாயர் நினைசனார் அவர்கள் தோங்கிய அந்த தென்னிந்திய நல்ல சங்கம் அதுதான் கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் திராவிடக் கழகம் பகுத்தறிவு பகலும் தந்தை பெரியார் கட்டி எழுப்பினார் தமிழ்தாயன் தலைமகன் போர்களுக்கு வாவிச்சோ பொன்மழையின் தூரலோ பூவொண்டு வாய்த்திருந்து போருக்கு அழைக்கின்றதோ கிழக்கின் புன்னகையோ கேள்வியில் சுயவரமோ வார்த்தைகளின் படையெடுப்போ வாதங்களின் புது தீர்ப்போ நாவினால் கூட இந்த மண்ணில் விளக்கேற்ற முடியும் என்பதை நாளும் நிரூபித்த தமிழ்தாயன் தலைவன் பேரஞ்சி அண்ணா அவர்கள் கட்டி இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது புரட்சித்தலைவர் பொன்மனச்சம்மல் எம்ஜிஆர் அவர்கள் கட்டியெழுப்பிய இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு மே ஆறில் தலைவர் வைகோ அவர்கள் கட்டி எழுப்பிய திராவிட மறுமலி திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நடிக பயணத்தில் நூற்றி ஒன்பது ஆண்டு கால பயணத்தில் நாங்கள் இப்பொழுது இந்த களத்திற்கு வந்திருக்கிறோம் புதிய பரிணாமத்தில் புதிய சகாப்தத்தை நோக்கி பயணத்தை துவக்குவதற்காக நீங்கள் வந்திருக்கின்றீர்கள் உங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது உங்களுக்கு ஒரு இயக்கத்தை தோற்றி நடப்பதற்கு சக்தி இருக்கிறதா திறன் இருக்கிறதா தெம்பு இருக்கிறதா எப்படி இவ்வளவு பணம் உங்களுக்கு வர முடியும் என்றெல்லாம் கேள்விகள் எங்கள் முன்னால் எழுந்திருக்கிறது இரண்டு நாட்களுக்கு முன்பாக நான் பத்திரிக்கையாளர் மண்டத்தில் சொன்ன செய்திதான் துரைமார்களைப் போன்று நாங்கள் ஒன்றும் ஜெமீன் பரம்பரைகள் அல்ல எங்களுக்கு எங்களுக்கென்று குலப்பெருமையோ குடிப்பெருமையோ என்று சொல்லிக் கொள்வதற்கு எதுவுமே இல்லை நாங்களெல்லாம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வரையிலும் அடக்கப்பட்டு அடிமைப்படுத்தப்பட்டு ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமுதாயத்திலிருந்து தான் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் தான் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து தான் முதல் தலைமுறை அரசியல்வாதிகளாக இன்றைக்கு நாங்கள் எல்லாம் இன்றைக்கு இருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு இல்லாத அந்த சிறப்பு எங்களுக்கு இருக்கிறது என்று சொன்னால் நாக்பூர் ப்ராடக்டா அல்லது ஈரோடு ப்ரோடக்டா என்று சொன்னால் தமிழ்நாட்டில் திராவிட இயக்கம் தந்தை பெரியார் ஈரோடு தான் வெற்றி பெறும் என்பது காலத்தின் நீதி எனவே அந்த நீதியில் நாங்கள் நிற்க விரும்புகிறோம் உருவாக்கப் போகின்ற இயக்கத்துடைய பெயரை உங்களைப் போன்றே நானும் ஆவலோடு காத்திருக்கின்றேன் காலத்தை கடத்த விரும்பவில்லை மதிய உணவோடு இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்ய விரும்புகிறோம் தலைவர்கள் எல்லாம் வாழ்த்துறை ஆட்ட இருக்கின்றார்கள் எனவே இயக்கத்துடைய மூத்த முன்னோடி திராவிட பேர் இயக்கத்துடைய முதுபெரும் தலைவர் தொழிற்சங்க சாசனம் திராவிட ரத்னா ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் இப்பொழுது புதிய இயக்கத்துடைய பெயரை புதிய சகாப்தத்தின் பெயரை புதிய நூற்றாண்டுக்கான சிந்தனை ஓட்டத்தை இப்பொழுது சொல்ல இருக்கிறார் தொலைக்காட்சி மற்றும் ஊடகத்துறையினர் ஆயத்தம் ஆக வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றனர் வரியகம் எதிர்க்கட்டும் அதிகார வர்க்கம்தான் வாட்படையோடு வரட்டும் வன்சுரை இதோ என்று காட்டட்டும் திராவிடம் மீட்டதும் குறியாகும் என்ற கூற்றை மெய்ப்பிக்க வணிகையில் அண்ணாவினுடைய வழிகாட்டி எங்களின் வழிகாட்டி ஐயா திருப்பூர் துரைசாமி அவர்கள் இதோ புதிய சகாப்தத்தின் தொடக்கம் திராவிட இயக்கத்தினுடைய பெயர் சூட்டு விழா இன்று இனிதே உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் அன்பிற்குரிய பெரியவர்களே அருமை தாய்மார்களே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கின்ற ஆண்டோர்களே சான்றோர்களே நம்முடைய முள்ள சத்திய அவர்கள் இருக்கின்ற இயக்கத்தினுடைய பெயரை திராவிட வெற்றிக் கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் அண்ணாவின் புகழ் திராவிட வெற்றி கழகம் பெரியாரின் புகழ் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் புதிய சகாப்தத்தின் தொடக்கம் திராவிட வெற்றி கழகம் அண்ணாவின் புகழ் பெரியாரின் புகழ் இயக்கத்தினுடைய நாற்றாங்க திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் அண்ணாவின் புகழ் பெரியாரின் புகழ் திராவிட வெற்றிக் கழகம் திராவிட வெற்றிக் கழகம் பெரியாரின் புகழ் அண்ணாவின் புகழ் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றி கழகம் திராவிட வெற்றிக் கழகம் வெற்றி கழகம் திராவிட வெற்றிக் கழகம்